ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன் இந்தியாவின் அடர்ந்த காடு நடுவில் ஒரு மர்மமான நகரம் இருந்ததாம். நிலக்கல் நகரம். அங்கே ஒரு கோவில் இருந்தது. அந்த கோவிலுக்கு ஒரு விசேஷம். கோவிலை கட்டிய கற்கள் முழுக்க ஒரே கல்லு. ஆனா அதை எப்படி அத்தனை பெரிய கல்லா செதுக்கியாங்களோ இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. கோவில் கதவு எப்போதுமே மூடப்பட்டு தான் இருக்கும். அதை திறக்க ஒரே ஒரு விதி, சுத்தமான இதயம் கொண்டவர் மட்டும் திறக்க முடியும். பல அரசர்கள், படை வீரர்கள் தங்க கதவை திறக்க முயன்றாங்க. யாராலும் முடியல. ஒரு நாள் அங்க கடந்து போன ஒரு சாதாரண இளைஞன் தேவன். அவனுக்கு பேராசை இல்லை, பாசம்தான் இருந்தது. அவன் கதவை கையால தொடும்போது கல் கதவு மெதுவா சத்தம் போட்டுட்டு திறந்துச்சு. உள்ளே ஒளிர்ந்தது ஒரு பழைய தாமரை சின்னம். அதுல எழுதப்பட்டிருந்தது, வலிமை கல்லுல்ல, மனசுல. தேவன் கதவை மூடிட்டு போயிட்டான். ஆனா கோவில் கதவு மறுபடியும் யாராலும் திறக்க முடியல. இன்றைக்கும் அந்த நிலக்கல் கோவில் இதயம் தூயவனுக்கு மட்டும் திறக்கும் கோவில் அப்படின்னு ரகசிய கதையா சொல்லப்படுது.